ஓம் முருகா போற்றி போற்றி. என் அன்பு மகளே, நாளை நீ நீண்ட நாக நினைத்து கொண்டிருந்தது, நீ நீண்ட நாட்களாக நினைத்து கொண்டிருந்த அந்த நல்லது ஒன்று நடக்கப் போகிறது. நிச்சயம் நடக்கும். உன்னை என்னிடம் முழுமையாக ஒப்படைத்து விட்டாய். உன்னை காப்பது என் வேலை. உன்னை ஒரு நொடி பொழுதேனும் விட்டு விலக மாட்டேன். பயப்படாமல் இரு. என்னையே கதி என்று நினைத்து வாழ்ந்து கொண்டிருக்கும் உன்னை ஒருபொழுதும் கைவிட மாட்டேன். இந்த திருச்செந்தூர் முருகனே கதி என்று நினைக்கும் என் பிள்ளைகளுக்கு நல்லது மட்டும்தான் செய்வேன். நல்லது மட்டும்தான் செய்வேன் தங்கமே. உனக்கு நம்பிக்கை இருக்கிறது தானே? நீ நம்பணும், நம்பித்தான் ஆகணும். உன் முருகனை நம்பினால் நீ நினைப்பது அனைத்தும் கிடைக்கும். முற்பிறவியில் புண்ணியம் செய்தவர்கள் மட்டுமே முருகப்பெருமானை வணங்க முடியும், முருகனின் நாமத்தை கூற முடியும். நீ என் பிள்ளை என்றால், நீ முருக பக்தன் என்றால் முருகனுக்கு அரோகரா என்று ஒரு முறை பதிவிடு. செய்வாய்தானே? நீ முருக பக்தன் என்றால் முருகனுக்கு அரோகரா என்று ஒரு முறை மட்டும் பதிவு செய். நான் பார்த்து கொள்கிறேன். அனைத்தையும் நான் பார்த்து கொள்கிறேன். நீ செய்யும் ஒவ்வொரு செயலிலும் நான் உன் முன்னின்று செய்ய வைப்பேன். கவலைப்படாதே. என்னை தவிர இந்த உலகத்தில் வேறொன்றும் உனக்கு தெரியாது. உன்னை புரிந்தவன் நான் தான், நான் மட்டும்தான். உன்னை என் இதயத்தில் வைத்துள்ளேன் தங்கமே, மகளே. உன் வாழ்க்கையில் இனி நீ சந்தோஷத்தை மட்டுமே காண இருக்கிறாய். ஏன்னா நீண்ட நாட்களாக, வெகு நாட்களாக நீ நினைத்த காரியம் ஒன்று நடந்து முடிக்கப் போகிறது. சந்தோஷத்தில் மகிழ்ச்சியில் திளைக்கப் போகிறாய். இதுதான் நடக்கும் நாளை. நாளை உன்னை புன்னகை போத்த முகத்தோடு பார்க்க ஆவலாக உள்ளேன் இந்த முருகன். என் திருக்கரங்களால் உனக்கு அனைத்து வரத்தையும் தரப்போகிறேன். முருகனுக்கு அரோகரா என்று பதிவிடு. நிச்சயமாக நிம்மதியாக மனநிறைவோடு தூங்குவாய். நீ இந்த முருகனின் மேல் வைத்திருக்கும் தூய்மையான பக்தி உன்னிடம் என்னை கட்டி போட்டு விட்டது. முருகா, நான் அழுதால் துடைக்கவோ, நான் விழுந்தால் தூக்கவோ இந்த உலகில் நான் யாரையும் எதிர்பார்க்கவில்லை. ஆனால் என் அருகில் முருகா நீ எப்போதும் இருந்தால் போதும். எனக்கு பொன் பொருள் தேவையில்லை.
உன்னுடைய அருட்கடாட்சம் எனக்கு வேண்டும், தருவாயா என்று கேட்கிறாய். இந்த உலகில் பொருள் செல்வத்தை விட அருட்செல்வம் மிகவும் உயர்ந்தது. அந்த செல்வத்தோடு உனக்கு அனைத்து செல்வங்களையும் நான் தருவேன். என் பிள்ளைக்காக நான் தருவேன். நம்பிக்கைகள். முருகனுக்கு அரோகரா என்று பதிவிடு. முருகனுக்கு அரோகரா என்று கூறு, முன்வினை ஓடிவிடும். துன்பங்கள் உன்னை துரத்தும் போது என்னிடம் நீ ஓடி வந்தது பயத்தால் அல்ல, என் பாதம் தேடி வந்த நம்பிக்கையால். முன்வினை உன்னை துரத்தினாலும் என் திருவருளின் ஒளி அதன் கண்களை மூடிவிட்டது. உண்மைதானே தங்கமே? நீ என் பாதத்தில் ஒளிந்த தருணத்தில் உன் பாவமும் உன் பயமும் உன் வலியும் அனைத்தும் உருகி போனது. நான் தானே உன் கவசம், நான் தானே உன் பின்புலம். உன்னை துரத்தும் எந்த வினையும் என் அருளின் முன் நில்லாது கரைந்து விடும். என் திருப்பாதத்தை பற்றிக்கொள். அதில் உன் வாழ்க்கையின் முழு பாதுகாப்பும் முழு மகிழ்ச்சியும் நிச்சயமாக கிடைக்கும். முருகனுக்கு அரோகரா என்று பதிவிடு. அச்சமின்றி நடந்து வா. உன் நிழல் என நான் இருக்கிறேன். ஊரே பகையானாலும், உன் நிழல் உன்னிடம் பேச மறுத்தாலும், உன் உயிரே போகும் நிலை வந்தாலும், நான் உன்னுள் இருக்கும் வரை உனக்கு எந்த துன்பமும் உன்னை தீண்டாது. நான் உன் உயிரின் மூச்சில், உன் இதயத்தின் துடிப்பிலிருந்து வடிவேலனாக காக்கின்றேன் உன்னை. உன்னை நாடிய நாயகன் தானே நான் தானே, உன் முருகன் தானே, உன் திருச்செந்தூர் முருகன் தானே, உன் உயிரின் காவலன் இந்த திருச்செந்தூர் முருகன் தானே. இந்த முருகனின் திருவருளால் நீ கொண்ட ஒவ்வொரு ஆசையும் உன் கரங்களில் கொண்டு வந்து சேர்ப்பேன். என்னை நம்பி உன் வாழ்க்கை பயணத்தில் பயணிக்கிறாய். அச்சமின்றி நடந்து வா. உன் நிழல் என நான் இருக்கிறேன், கவலைப்படாதே. உன் பிறப்பால் உனக்கு கிடைத்த வினையை அகற்ற வேண்டும். அதற்காகத்தான் கண்மணியே உன்னை நான் தேர்ந்தெடுத்தேன். நீ செய்த வினைகளின் பாரத்தை உன் தோளில் வைத்தேன். ஆனால் அதிலிருந்து விடுதலையும் நானே உனக்கு தந்தேன். இன்று நீ உயிரோடு நிற்பதற்கு காரணம் என்ன தெரியுமா? என் திருப்பாதங்களை பிடித்ததால்.
நீ நன்றியை செலுத்துவதற்கு பதில், நீ நன்றியை சொல்வதற்கு பதில் என்னை உன் நினைவில் நிலைநிறுத்த அது போதும். இந்த அப்பா முருகனுக்கு நினைவில் வச்சுக்கோ. நீ என் பிள்ளை, நான் உன் காவலன். நான் இந்த பந்தம் ஒருபோதும் அறுக்கப்படாது, கைவிடப்படாது, விலகப்படாது. முருகனுக்கு அரோகரா என்று பதிவிடு. பணிவும் துணிவும் இரண்டும் உன் வாழ்க்கையின் இரண்டு கண்கள். பணிய வேண்டிய இடத்தில் நீ பணிந்தால் அது உன் உள்ளத்தின் பெருமையை காட்டும். துணிய வேண்டிய இடத்தில் துணிந்தால் அது உன் ஆற்றலின் வலிமையை வெளிப்படுத்தும். இந்த இரண்டையும் அறிந்து நடந்தால் உன் பாதை எப்போதும் இந்த முருகன் அருளால் பாதுகாக்கப்படும். தலை நிமிர்ந்து நிற்க வேண்டிய தருணத்தில் நான் உன்னோடு நின்றிருப்பேன். உன் நிமிர்ந்த தலை மீது என் கரங்கள் இருக்கும். என் அன்பு தங்கமே, எப்போதும் நீ தலை நிமிர்ந்து நிற்க உனக்கு துணையாக நான் நிற்பேன். நான் இருக்கிறேன் தங்கமே. முருகனுக்கு அரோகரா. உன் வாழ்க்கையில் வரும் சவால்கள், போராட்டங்கள் எல்லாம் உன்னை தளரச் செய்ய அல்ல, உன்னை வலிமையாக்குவதற்குத்தான். எந்த விதியின் சதியும் எந்த மனிதரின் தடையும் உன் பாதையை நிறுத்த முடியாது. ஏன்னா உன் கரங்களில் இருக்கும் உறுதி அதை முடிவு செய்கிறது. நீ எடுத்து வைத்த ஒரு நல்ல முடிவை எந்த சக்தியும் தகர்க்க முடியாது. உன் மனதில் இருக்கும் அச்சம், உன் பாதையில் இருக்கும் இருள், இவையெல்லாம் இந்த முருகனின் பெயரை நினைத்தவுடன் கலைந்து போகும் நான் உன் அருகில் இருக்கும்போது. எனவே உன் பயணத்தை யாராலும் நிறுத்த முடியாது. நிம்மதியாக தூங்கி எழு. உன் கனவுகளை யாராலும் பறிக்க முடியாது. நம்பிக்கையோடு தூங்கி எழு. உன் வெற்றியை யாராலும் தடுக்க முடியாது. சந்தோஷமாக தூங்கி எழு. ஏன்னா உன் கூட இருப்பது உன் திருச்செந்தூர் முருகன். முருகனுக்கு அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.